அருமையான மாதிரி நிக்குது பாரு கொட்டு பாரு குடிச்சு பாரு வீரே தான் காலையில பாத்தீங்க வாழ பிடிக்காம படி மாட்டோட ஓனர் உதவிங்க அழகா சூப்பர் மாடல் சைக்கிள் ஒரு சைக்கிள் அருமையான மாதிரி இந்த மாட்டுக்கு மரியா எலக்ட்ரிக்கல் கம்பெனி மதுரை வழங்கும் ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றிருப்பார் சேலம் மாவட்டம் தாண்டானூர் மின்னல் சேலம் மாவட்டம் தாண்டானூர் மின்னல் வர மாட்டுக்கு

புகேஷ் சர்மா உலகம் ஒரு அண்டா தெற்கு மண்டல தலைவர் ஒரு அண்டா டிடி தின சிறுவா தேவி அண்ணா தலை உலகம் ஒரு வாசுகி சுசிகுமார் வாசிகி சுசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் ஒரு அண்டா அருமையான வீரர் அருமையான கலை விட்டுறதீங்க நல்லா பிடிங்க வீரர் வெட்டி பெற்ற கைத்தறி உற்சாகப்படுத்தி அருமையான மானு நாடு வெட்டி பெற்றது கடைசி ஒரு மாணத்து பேசிக்க

சிவகங்கை மாவட்டம் கீழடி காலி மாடுப்பான் சிவகங்கை மாவட்டம் கீழடி காலி சிறன் மாடு சூப்பர் மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் வீரர் வெற்றி பெற்ற இருப்பான் ஒரு அண்டா ஒரு வெள்ளி காசு தம்பி ரொம்ப பிடிக்காதீங்க வீரர் வெற்றி பெற்ற தொட்டுப்பார் மாட மாடு குடி வீரர் பார்த்துல அருமையான மாட அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றா இருப்பார் வீரர் வந்து தங்க காசியும் ஐநூறு போக

வெற்றி பெற்றது சூப்பர் அருமையான வீரர் அருமையான காலை ஒரு அண்டாப்பா ஒரு அண்டா ஒரு குக்கர் முகேஷ் சர்மா உலகம் ஒரு அண்டா தெற்கு மண்டலத்தில் சிறப்பு ஒரு அண்டா டிடி தினார் சிறப்பா டேவிட் அண்ணா தெரிய உலகம் ஒரு குக்கர் குப்பரர் மாட்டுக்காரு ரொம்ப பிடிக்காம பிடி ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் மாறு வெற்றி பெற்ற போக்கி சுரங்கம் பட்டு புடவை எவர்கிரி வழங்கும் ஒரு சில்வர் அண்டா அருமையான மாடு அருமையான வீரர் வீரரை காலை என்பதெல்லாம்

வீரர் வெற்றி பெற்ற இருப்பான் அருமையான மாடுப்பாரு தொட்டுப்பாரு வீரரை காலாம் சூப்பர் மாடு சைக்கிள் சைக்கிள் அருமையான இந்த மாட்டுக்கு மரியா எலெக்ட்ரிக்கல் கம்பெனி மதுரை வழங்கும் ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்று சேலம் மாவட்டம் தாண்டானூர் மின்னல் சேலம் மாவட்டம் தாண்டானூர் மின்னல் அவனியபுரம் தெய்வத்திற்கு கதிரேசன் நினைவாக கார்த்திக் மாடு முத்து வர்ற மாட்டுக்கு மகேந்திரா பேனர் சொல்லுங்க ஒரு டேபிள் பேன் அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற ஒரு டேபிள் பேன் அவனியபுரம் கறிக்கடி ரத்தின மாடு மாண்புக்கு அமைச்சர் பிடிஆர் உலகம் ஒரு தங்க காசு புரிஞ்சு தொட்டு போரு சூப்பர் அருமையான மாடு மாடு சூப்பர் அருமையான வீரர் அருமையான காளை ஒரு அண்டாப்பா ஒரு அண்டா ஒரு குக்கர் முகேஷ் சர்மா உலகம் ஒரு அண்டா தெற்கு ஒரு சிறப்பா டேவிட் அண்ணா திரை ஒரு குக்கர் வாசகி சுசிகுமார் வாசகி சசிக்குமார் கிழக்கு மண்டல தலைவர் உலகம் ஒரு அண்டா அருமையான வீரர் அருமையான களை உட்றாதீங்க நல்லா வீரர் பெற்ற கைத்தறி உற்சாகப்படுத்த அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது கடைசி ஒரு மாடு பேசுங்க சூப்பர் மாடு சூப்பர் வீரர் அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார் சூப்பர் மாடு அருமையான மாடு அருமையான வீரர்

வீரர் வெற்றி பெற்ற வீரர் பரிசு வாங்க கார்த்திக் அருமையான சூப்பர் வீரர் அருமையான வீரர் அருமையான வெற்றி பெற்ற கைதறி தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மார்புடிவீருக்கு மாண்புமிகு வணிகரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்களும் தகவல் தொழில் அமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பு பண்ற அவனுக்கு சிறப்பு பண்ணி

சார்பாக பார்த்தவர்கள் மற்றும் பதிவுத்துறை அமைச்சரவர்களும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் தற்போது வழங்குவார்கள் சிறந்த மாடு சிறந்த மாடு மாடு ஏ என் பேர் கார்த்தினே அவன் போன வருஷம் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கினேண்ணே முன்னாடி வருஷம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குனேன் போன வருஷம் வந்து ரெண்டு பேஜ்லையும் நிற்பாட்டினாங்க இந்த வருஷமும் அதே பண்ணாங்க சரி போன வருஷம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு அதனால் வந்து அந்த பேஜில் மட்டும் பதினேழு மாதிரி பிடிச்சேன் அடுத்து நம்ம அண்ணே பரத்தனே விஜயனே அவங்க ஃபஸ்ட்டு பிடிச்சி வாங்கினாங்க அதனால் ஒன்றும் இது இல்லைன்னு அவங்க நான் அவங்களும் நம்ம அண்ணன்னே அதே மாதிரி வந்து இந்த வருஷம் வந்து அதே மாதிரி தெரிஞ்சிச்சு ரெண்டு பேஜில் நின்பாட்டே அதனால் ரெண்டு பேஜ்லேயும் வந்து அதிகமாக பிடிச்சிட்டேண்ணே

வருஷ வருஷம் அதுதான் சொல்கிறேன் இதோட நாலு வருஷம் ஆயிடுச்சுனே இப்போ இங்கே பிரேஸ் அடிச்சு நான் வருஷம் வருஷம் கோரிக்கை வைக்கிறேன் அது எதுவுமே நிறைவேற்றது இல்லை ஐபிஎல் வீரர்கள் அவங்களெல்லாம் ஒரு மரியாதையோடு நடத்த மாதிரி மாடுபடி வீரர்கள்லாம் மரியாதையோடு நடத்துகிறாங்களா அப்படி மரியாதையாக நடக்கணும்னு சொல்லி தானே மதுரை முடக்காத்தான் மணி வந்து எல்லாமே பண்ணி முதல்ல அடைச்சி போட்டுருப்பாங்க வச்சுருப்பாங்கனே இப்போ மதுரை முடக்காத்தான் மணி என்னை சொன்னதால் சேர்லேருந்து சாப்பாட்டிலேருந்து எல்லாமே அவங்க இப்போ ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கானே மது மது பண்ண மதுவுல இறந்தவங்களுக்கு வந்து பத்து பத்து லட்சம் மாடு பிடி வீரர்களுக்கு வந்து எந்த எதுவுமே பண்ணலை இதனால வந்து மாடு பிடிச்ச மாடு பிடிச்சே வந்து பல பேர் உயிர் இழந்திருக்காங்க அவங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை என்னன்னா அவங்க வீட்டுக்கு வந்து அரசு நிதி உதவி வழங்குச்சா நல்லா இருக்கும்

கா பரிசா வாங்கிருக்கிற எங்களுக்கு எப்பயுமே அது பெருமை எங்களுக்கு எப்பயுமே அது இப்ப மட்டும் வாங்கல நாங்க இதுக்கு முன்னால வாங்கியிருக்கோம் இருந்தாலும் எங்களால மலசு எங்களால